நிறைய திருநீர் பூசணும் உத்திராட்சம் தரிகிற நிறைய குழந்தைங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க அடியார் குழந்தைங்கள்லாம் பெண்கள்லாம் போட்டிருக்கிறாங்க பெரிய விஷயம் பெண்கள்லாம் உதாராட்சி அணிகிறது சாதாரண விஷயம் இல்லை நிறைய கிண்டல் பண்ணுவாங்க கேள்வி பண்ணுவாங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போனால் என்ன இந்த வயசுலேயே போட்டியே அப்படிம்பாங்க அதில் சில பேர் கேள்வி கேட்பான் நான் அடிக்கடி சொல்லுவேன் சின்ன பிள்ளைங்க போட்டால் இன்னும் இந்த வயசுலேயே போட்டியே அப்படின்மா சரி கொஞ்சம் வயசுக்கு வந்துட்டா என்ன வயசுக்கு வந்துட்டியே இப்பயே போடலாமா உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்மா சரி கல்யாணம் பண்ணி தான் போட்டா உங்கள் வீட்டுக்காரர் போச்சுக்க மாட்டாரு எப்படி குடும்பம் நடத்துக அப்படிங்கிறான் சரி குழந்தையெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைங்க பெருசானா உன் பிள்ளை கல்யாணம் வந்துருச்சு இப்போட்டையும் போட்டி உன் பிள்ளை யாரும் கல்யாணம் பண்ணிக்கு வாங்குறான் சரி அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி பேர் வந்து எடுத்தா இவ்வளவு கிளவியாயிட்டு இனிமேல் என் போடுறேங்கிற அப்ப எப்படாது அவங்க போடுறது திருநீரை பூசறது நாங்களும் எப்படா வாழ்க்கையில் முன்னேறது ஏன் பாருங்க நல்லதை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க திருநீல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு